அடிக்கடி நம்ம எதுக்கு பிரேயர் வைக்கிறோம் தெரியுமா? ஸ்தோத்திரம். ஒரு வாரம் இந்த சனிக்கிழமை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வாரம் அப்படியே எம்டியா இராதபடி எதுக்கு நடுவில் நடுவில் நம்ம பிரேயர் வைக்கிறோம் தெரியுமா? ஆண்டவர் ஒரு உள்ள அந்த தொடர்பு. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் விரும்புறாரு என் பிள்ளைங்க என் கூட பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் வேற, கார்ப்பரேட்டா நம்ம சேர்ந்து இருந்து ஆராதிப்பது வேற. கர்த்தர் அதை விரும்புகிறார். ஸ்தோத்திரம். பரலோகத்துல கூட தூதர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்து ஆராதிக்கிறாங்க. ஆண்டவரோட ஒரு பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், but at the same time எல்லாரும் சேர்ந்து இருந்து ஆராதிக்கிறாங்க. கர்த்தரை முதன்மையாக வைத்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அங்க பரலோகத்துல பிரையாரிட்டி யாருக்கு? ஆண்டவருக்கு தான். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உலகத்துல எங்கே பார்த்தாலும் அவருடைய படைப்புகள் எல்லாம் முதல்ல அவரை தான் துதிக்குது. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முதன்மை ஸ்தானம். அதான் நம்ம அந்த பிரேயர் எல்லாம் வச்சிருக்கிறோம், அடிக்கடி தேவனோட அப்ரோச் பண்ணி. அதனாலதான் நம்ம இன்னைக்கு நிலைத்து இருக்கிறோம். தாவீது ராஜா சொல்றாரு பாருங்க, ஆகையால் பூரித்தது என் மகிமை களிகூர்ந்து என் மாமிசம் நம்பிக்கையோட தங்கி இருக்கும். கர்த்தர் என் பக்கத்துல இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையோட. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஜெபம், வேண்டுதல்கள் கர்த்தரோடு இசைந்து இருக்கிறது. இதெல்லாம் நம்மளை உறுதிப்படுத்துகிறது. ஒரு நொடி பொழுது பிசாசு நம்ம நோக்கிட்டு இருக்கிறான், வழுக விட்டு எங்கேயாவது விழ வச்சு ஆண்டவரை விட்டு தூரம் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஸ்தோத்திரம். அந்த ஒரு செகண்ட் கூட ஆண்டவர் கேப் கொடுக்காதபடி நம்மளை இன்னும் பாதுகாக்கிறார் என்றால், ஹல்லேலூயா, நம்மை எம்மட்டுமாக ஆண்டவரோடு இசைந்து இருக்கணும்னு தாவீதுராஜா சொல்றாரு பாருங்களேன். எந்த அளவு அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை பாதாளத்துல விட மாட்டீர் ஆண்டவரே. பத்தாவது வசனம்,
என் ஆத்துமாவை பாதாளத்தில்
பாதாளத்துல நீர் விட மாட்டீரே, ஆ அழிவை காண ஒட்டீர்.
உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர்.
ஹல்லேலூயா. எதனால அவர் சொல்றாரு, அவர் தான் என்னோட பாத்திரத்தின் பங்கு, அவரை நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா.